எங்க ஐஸ்கிரீம் விசிறியும் காணும்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருகி போயிடும்.
சாப்பிட்றப்ப வந்து வேர்த்துச்சுன்னா வீசிக்கிட்டே சாப்பிட்றதுக்காக விசிறி கொடுத்துருக்குறாங்க.
வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குங்கிறதுக்காக ஐஸ்கிரீமும், சாப்பிடும்போது வேக்குங்கிறதுக்கு வீசுறதுக்கு விசிறியும், செரிமானம் ஆகிறதுக்கு வாழைப்பழமும். விசிறியும் ஐஸ்கிரீமும் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கொண்டாந்து வச்சோம்னா வெயிலில் உருகி போயிடும். அதனால சாப்பாடு கொடுக்கும்போது கொண்டு போகலாம்னு இதை வாங்கி வந்துக்கிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், கேசரி, வாழைப்பழம், ஐஸ்கிரீம், பிளாஸ்டிக் விசிறி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சியோட பையனுக்கு தான் பிறந்த நாள். அதுக்காக தான் அந்த தங்கச்சி குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாட அந்த தம்பி எந்த குறையும் இல்லாமல் அனைத்து செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டிக்கிறோம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற இந்த தம்பிக்கு, இந்த தம்பி குடும்பத்துக்கும் கடவுள் வந்து நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அந்த தம்பிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இவங்களுக்கு எங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பேர் சொல்லாமல் பிறந்த நாள் கொண்டாடும் நம்ம சப்ஸ்கிரைபரோட பையன் அவங்க அருட்செல்வம், பொருள் செல்வம், இன்பச் செல்வம் அனைத்து செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எங்கள் சேனல் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் கடவுளை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாட அந்த தம்பி பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற என் பேராண்டி எந்த குறைகளும் இல்லாமல் பல ஆண்டு நல்லா இருக்கணும்.
எங்க ஐஸ்கிரீம் விசிறியும் காணும்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருகி போயிடும். அதனால் நாங்கள் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கும் போகும்போது நம்ம கொண்டு வந்தோம்னா உருகாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து கொடுத்துக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. வந்தோம்னா வந்து கொடுத்துருவோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க, விறுவிறுப்பா. நேரம் ஆகிட்டு இருக்கு.
பிரியாணிக்கும் தயிர் சாதத்துக்கும் அவ்வளோ அடுப்புல போட்டாச்சு.
ஜிலேபி பிரியாணிக்கு பூண்டு இஞ்சி போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறேன்.
தயிர் சாதத்துக்கு தண்ணி சூடாயிட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
வெஜிடபிள் பிரியாணி செய்யறதுக்கு இப்போ சட்டி அடுப்பில் போட்டுடலாம். பிரியாணிக்கு எண்ணெய் சூடாயிட்டு இப்போ பட்டாக்கை சேர்த்துக்கலாம். பட்டாக்கை நல்லா பொரிஞ்சு போச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிட்டு மூடி வச்சிடலாம். போட முடியாது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா குலைவா வெந்துடுச்சு. இது கூட புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கேசரிக்கு நெய்யிலேயே ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் குலைவா வெந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், பிரியாணி மசாலா இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ரவா வதக்கி எடுத்தாச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம். கேசரிக்கு
பிரியாணிக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி,
கேரட்டு, பீன்ஸு,
காலிஃப்ளவர்
எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பிரியாணிக்கு காயெல்லாம் மசாலையில் சேர்ந்துட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து தயிர், எலுமிச்சம்பழம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட ரவாவை சேர்த்துக்கலாம். ரவா வந்து நல்லா நெய்யிலே வறுத்து வச்சதுனால உங்களுக்கு வந்து கட்டி விழுவாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டணும். பாருங்க, கேசரி வந்து நல்லா நெய்யிலே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கிறோம்.
லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் சேர்த்து இறக்கிக்கலாம்.
நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு கேசரி.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் போட்டிருக்கிறோம்.
பிரியாணி ரெடி ஆகிட்டு இப்போ லாஸ்ட்டாக நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
பிரியாணி ரெடி ஆகிட்டு இப்போ மூடி வச்சு தம் போட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, கறி மசாலா, இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
அதே அடுப்பில் தயிர் சாதத்துக்கு தாளிப்பு போட்டுக்கலாம்.
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர் கூடவே வெட்டி வச்ச மல்லி, இஞ்சி, மிளகாய், கேரட், திருவி வச்ச மாங்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். கடைசியாக தாளிப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நான் எப்படி இருக்கு?
பிரியாணி இறக்கியாச்சு. இப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
ஐஸ்கிரீம் பார்சல் வந்துட்டு பிரிச்சுடலாம். சத்து மிக்க காய்கறி பிரியாணி ரெடி ஆயிட்டு.
கோடை வெயிலுக்கு ஏற்ற குழு குழு தயிர் சாதம் ரெடி ஆயிட்டு.
வெஜிடபிள் பிரியாணிக்கு தயிர் சாதத்துக்கு ஏற்ற காரம் தரமுன்னா உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
இந்த கோடை வெயிலுக்கு ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம் ரெடியா இருக்கு.
சாப்பிட்றப்ப வேக்குங்கிறதுக்காக விசிறிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு விசிறி ரெடியாக இருக்குது. அது கூட பாக்கு தட்டு, பேப்பர் பிளேட்டு ரெடியாக இருக்குது. இன்னைக்கு பேர் சொல்லாமல் அன்னதானம் கொடுக்குறவங்க பயங்கரமாக யோசனை பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குங்கிறதுக்காக ஐஸ்கிரீமும், சாப்பிடும்போது வேக்குங்கிறதுக்கு வீசுறதுக்கு விசிறியும், செரிமானம் ஆகிறதுக்கு வாழைப்பழமும். இப்போ சாப்பிட்றவங்க வயிறு எப்படி ஜில்லுன்னு இருக்குமோ அதே மாதிரிக்க அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குமோ ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு போலாம்.
சாப்பாடுலாம் வண்டியில ஏற்றிடலாம்.
இதோ புடிங்க பழமே. அப்பா என்ன வச்சுன்னு
சாப்பாடுலாம் ஏற்றி கொண்டு போய் கொடுத்துடலாம்.
பாருங்க, லேட்டாக வாங்கினதுக்கு எப்படி ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகாமல் அப்படியே இருக்குது பாருங்க. இப்போ எல்லாம் மக்கள்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஐஸ்கிரீமு வெயில் நேரம் கோடை வெயிலாக இருக்குது, அதனால இலகி போயிருக்கிறதுனால லேட்டாக வாங்கினா லேட்டாக வாங்கினதுனால பாருங்க இலவாமல் அப்படியே இருக்குது.
சத்தம் மட்டும் வராது.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சியோட பையனுக்கு தான் வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அது அன்னதானம் பண்றாங்க. அந்த தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். பாருங்க, இவ்வளவு நாளா சாப்பாடு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு வித்தியாசமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அந்த தம்பி வீட்டுல வந்து விசிறியோட கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப விசிறியோட கொடுத்துடலாம். சாப்பிட்றப்ப வந்து வேர்த்துச்சுன்னா வீசிக்கிட்டே சாப்பிடறதுக்காக விசிறியும் கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். உங்க ஐஸுக்கு நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கூட நல்லா இருக்கணும். எந்த வருஷமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
இங்க சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அங்கிட்டு போ, அங்கிட்டு.
அங்கிட்டால போகணுமா இல்லையா?
எவ்வளவு பெரிய இடையில வராங்க பாரு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்க ஒரு ஐயா கால் முடியாம உட்காந்துருக்காங்க, கொடுத்துடலாம்.
கொடுத்தவங்க நல்ல முறையாக இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும்.
ஒரு 70-80 பேருக்கு வந்து பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சியோட பையனுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி பையனுக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள்
வாழ்த்துக்கள்.
இவங்களுக்கு குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.